எங்க அப்பா குழந்தை மனசாயிட்டாரு, மனநிலை பாதிக்கப்பட்டாரு, அவர் கூட இருக்கிறவங்களாம் கெடுக்கிறாங்க, துரோகம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இப்படி என்ன பார்த்து, எங்க கட்சியை பார்த்து, என் கட்சியில இருக்கிற உழைச்சவங்கெல்லாம் பார்த்து, மருத்துவரையா கூட இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சொல்றாரு அவரு துரோகி. அன்புமணி அவர் போய் பார்த்தா நாங்க தடையா இல்லை, நாளைக்கு கூட போய் பார்க்கட்டும், வேண்டான்னு சொல்லல. நாங்க பிரிக்கிறதுக்கு எந்த வகையில காரணமா இருக்க முடியும்? இன்று உங்களையெல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இதற்கு முன்பு கடந்த காலங்களில் அடிக்கடி சந்திப்பேன். சட்டமன்ற நாட்கள்ல தான் சந்திச்ச, மற்ற நாட்களில் சந்திக்க முடியல. இப்பொழுது மீண்டும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக இந்திய திருநாட்டில் தமிழ்நாடு ஒரு முக்கியமான மாநிலம், வளர்ந்த மாநிலம், முன்னோடி மாநிலமாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக வேளாண்மையை முதல் தொழிலாக கொண்ட மாநிலம். மாடு கட்டி போரடித்தால் மாளாது தென்னல் என்று யானை கட்டி போரடித்த தமிழ்நாட்டில் இப்பொழுது இந்த ஆண்டு மழை பெய்திருக்கிறது. இந்த ஆண்டு நல்ல மழை, போன ஆண்டு நல்ல மழை. ஆனா பொதுவா நீர் ஆதாரத்தில் நம்முடைய தமிழ்நாடு கடைமடை மாநிலமா இருக்கு. காவிரியில பிரச்சனை, முல்லை பெரியாறுல பிரச்சனை, பாலாறுல பிரச்சனை. இப்ப மேகேதாட்டுல அணை கட்டுவதாக கர்நாடக மாநில அரசு ரொம்ப தீவிரமா முயற்சி எடுக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு முயற்சி எடுத்து வந்தாலும் கூட அவங்க நடவடிக்கையை விட நமது தமிழ்நாட்டினுடைய நடவடிக்கை இன்னும் வேகமா இருக்கணும். ஏன்னா நம்ம பங்கை தட்டி பறிச்சிடக்கூடாது. பெரிய ஆறு காவிரி, மேட்டூர் அணை இன்னைக்கு காவிரியில பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏறக்குறைய 22 மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரம், 12 மாவட்டங்களுக்கு பாசன ஆதாரமாக திகழ்கிறது. இதுல இப்ப மழைக்காலத்துல இந்த ஆண்டு மட்டும் 4 முறை மேட்டூர் அணை நிரம்பி கடலுக்கு தண்ணி வீணா போயிருக்குது. ஏறக்குறைய 100 TMC தண்ணீருக்கு மேல் வீணா போயிருக்கிறது. அதே மாதிரி பாலாறுல, தென்பெண்ணையாறுல, தாமிரபரணியிலும் போயிருக்கு. அதனால நான் தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் சொல்லுவது, பாட்டாளி மக்கள் கட்சியாக மருத்துவரையா வலியுறுத்துவது, காவிரி உள்ளிட்ட எல்லா ஆறுகளிலேயும் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும். ஒரு சொட்டு தண்ணீர் கடலுக்கு வீணாக போகக்கூடாது. இதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு பெருந்திட்டம், மாஸ்டர் பிளான் போடணும். இதுக்கு மத்திய அரசு உதவி செய்யணும். அப்ப தமிழ்நாடு முக்கிய மாநிலம், மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கடைமடை மாநிலமாக இருக்கிற நீர் ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இதுக்கு இன்னொரு திட்டம் காவிரி கோதாவரி இணைப்பு திட்டம். இது தமிழ்நாடு அரசு தீவிரமாக நிறைவேற்ற வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். மத்திய அரசும் இதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இப்போ தமிழ்நாடு அரசுல எல்லா துறைகளிலும் காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது. அரசு துறையில IAS அதிகாரிகளிலிருந்து கீழே இருக்கிற வரைக்கும் பணிச்சுமை ரொம்ப அதிகமா இருக்கு, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. காவல்துறையிலும் அதே மாதிரி இந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்பணும். குறிப்பா இந்த தூய்மை பணியாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், நியாய விலை கடை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட அந்த கடை நிலையில் இருக்கிற பணியாளர்கள்லாம் அவங்க கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை. அதையெல்லாம் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் 1980 இயக்கம் தொடங்கினார். சமூக நீதி தான் உயிர் மூச்சு கொள்கையாக கொண்டு 1980 இருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கார். அவர் இந்த இயக்கத்தை சாதாரணமா வளர்க்கல. அப்போல்லாம் சாலை வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை, நடந்தே போகணும் கிராமங்களுக்கு. வயல் வரப்புல நடப்பாரு, மேடு பள்ளங்களை மழை குளிர்ல அணைஞ்சிக்கிட்டு ஒரு பெஞ்சு அல்லது மேஜை போட்டு ராந்தல விளக்கு பிடிச்சிட்டு பேசுவார். இப்படி கஷ்டப்பட்டு உழைத்து வளர்த்தது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதோட தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு ஒட்டுமொத்த எல்லா தரப்பு மக்களின் மேம்பாட்டுக்கு சமூக நீதிக்கு அவர் குரல் கொடுத்தது, போராடியது நாடு அறியும், இந்திய அளவிலையும் அது அறியும். டெல்லியெல்லாம் போய் அகில இந்திய சமூக நீதி மாநாடு நடத்தி இந்திய நாடே அவரை பாராட்டியது. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் மருத்துவரையா. அவர் எல்லாரும் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய சக்தி, தவிர்க்க முடியாத சக்தி. ஒரு போராட்ட குணம் கொண்டவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு ஆண்டு தொடர்ந்து இதை பார்த்தாவே எல்லாருக்கும் தெரியும். 21 ஆண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வரைவு நில நிதி அறிக்கை, இதை பார்த்தாவே உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்ககிட்ட தான் வெளியிடுவார். அதே மாதிரி வேளாண்மை முக்கியமான தொழில்னு சொல்லி 17 ஆண்டு காலம். இது எதை காட்டுகிறது? தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சியில் அக்கறை கொண்டுள்ள கட்சின்னு இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு இடையில இப்ப அவருக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிங்கிறது சொல்லி மாளாது. இது யாரால வந்தது, எப்படி வந்தது, உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கும் தெரியும். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில 35 வயசுல மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் மருத்துவர் அன்புமணியை எங்கள் மருத்துவர் ஐயா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். சின்ன வயசுல இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வளர்ந்தது மருத்துவர் ஐயா தான் முக்கிய காரணம். அதுக்கு அன்னைக்கு காவல்துறையில பலகட்ட போராட்டங்கள், காவல்துறையில தடியடிப்பட்டது, ரத்தம் சிந்தியது, சிறை கொடுமைகளை அனுபவிச்சது, 21 பேர் ஒரே நாளையில உயிர் தியாகம், அப்புறம் தொடர்ந்து பல உயிர் தியாகம். இப்படி ரத்தம் சிந்தி ஜெயில் கொடுமைகளை அனுபவிச்சு உயிர் தியாகம் செய்து வளர்த்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. எங்க மருத்துவர் ஐயா பாளையங்கோட்டை சிறை ஒண்ணுக்கு தான் போகல, மீதி எல்லா சிறைக்கும் போனார். இந்த ஜி.கே.மணி மருத்துவர் ஐயாவோட 46 ஆண்டு காலம் இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் நிறைய சிறைக்கு போயிருக்கிறேன். சென்னையில 1.5 மாசம் ஒரே நாளையில இருந்திருக்கிறேன். பாண்டியன் இருக்கார, பாண்டியன் கூட இருந்தா நிறைய பேர் எல்லாரும் என் கூட சிறைக்கு வந்தவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி சிறை கொடுமைகளை அனுபவித்து வளர்த்த பாட்டாளி மக்கள் கட்சி சோதனைன்னா எங்க மருத்துவரையாவால எப்படி தாங்கிக்க முடியும்? அது யாரால வந்த சோதனை? ஜி.கே.மணியாலையா? அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியில உழைத்தாங்களே, சிறை கொடுமைகளை அனுபவிச்சாங்களே அவர்னாலயா? இல்லை. அவரு வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி மத்திய அமைச்சராக்கி இன்னைக்கு கட்சி தலைவர் பதவியும் கொடுத்து அழகு பார்த்த மருத்துவர் அன்புமணி அவர்களால் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய வேதனை, சோதனை. கண்ணீர் வடிக்கிறார் இன்னைக்கு, கண் கலங்குறார் தொலைக்காட்சியில். அதை பார்த்துட்டு இன்னைக்கு மக்கள்லாம் நெகிழ்ந்து போய் பேசுறாங்க. இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி என்ன சொல்றாரு? எங்க அப்பா குழந்தை மனசாயிட்டாரு, மனநிலை பாதிக்கப்பட்டாரு, அவர் கூட இருக்கிறவங்களாம் கெடுக்கிறாங்க, துரோகம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப அநாகரிகமா இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன், ஜி.கே.மணி உங்களுக்கும் தெரியும், நாட்டுக்கும் தெரியும். நல்லா மனசாட்சியோட நடக்கும். ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் வளர்ந்தவன், பொது வாழ்க்கைக்கு வந்தவன். நீ காலையில் தூங்கி எந்திரிச்சு கூட எங்க மருத்துவரையா எங்க அப்பா அம்மாவை நினைச்சிட்டு இன்னைக்கு நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், யாருக்கும் கெடுதல் செய்யாத மனசு இருக்குன்னு உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு தான் எந்திரிப்பேன். இப்படி என்ன பார்த்து, எங்க கட்சியை பார்த்து, என் கட்சியில இருக்கிற உழைச்சவங்கெல்லாம் பார்த்து, மருத்துவரையா கூட இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சொல்றாரு, அவரு துரோகி, ஜி.கே.மணி தான் என்னையும் எங்க அப்பாவையும் பிரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். நான் ரொம்ப வருத்தப்படுறேன், வேதனைப்பட்டு சொல்றேன். மருத்துவர் அன்புமணி எந்த வகையிலையும் நான் குறை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சவன். யார் யாரோ பேசுவாங்க, எப்படி பேசுறாங்க கூட நான் குறை சொல்லவே இல்லை. இப்ப சில நாட்களுக்கு முன்னால் அவர் என் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு பல பேர் என்கிட்ட பேசிட்டாங்க. உனக்கு மானம் இல்லையா, ரோஸ் இல்லையா, இப்படி பேசுறாரு, வாயை மூடிட்டு பேசாத இருக்கிறாரு, பேசாம இருக்கிறியன்னு சொல்றாங்க. அதுக்காக தான் சில தன்னிலை விளக்கத்தை உங்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லணும்னு விரும்புறேன். என்னுடைய ஆசை. அவர் சொல்ற செய்தி வெளியில போகுது. நான் மருத்துவர் அன்புமணிக்கு எந்த வகையிலையும் கெடுதல் செய்யல, துரோகம் செய்யல, மனசால கூட நினைக்கல. இன்னைக்கு அன்புமணி இன்னைக்கு எல்லாம் பேசுறாரு, அவருக்கு திறமை இருக்குது, பேசுறாரு. எப்படி மத்திய அமைச்சரானாரு, யாரால் அமைச்சரானாரு, அவரு சொல்லணும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்லணும். எங்கள் மருத்துவர் ஐயா இயக்கம் தொடங்கின நேரத்தில் நானோ என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ என்னுடைய வாரிசோ எந்த அரசு பதவிக்கும் போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருந்தார். மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் என் உட்பட உள்ளாட்சி நிறைய வந்தாங்க. அவரு மருத்துவரையா பதவிக்கு போகல. அப்புறம் மருத்துவரையாவோட நான் தான் சொல்றேன், எல்லா குடும்பமே பேசுறாங்க. மருத்துவரையாவோட துணையர் அம்மாவிலிருந்து குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரும் பேசுறாங்க, உறவினர்கள்லாம். மருத்துவரையா ஒத்துக்கல. அதெல்லாம் நான் பண்ண சத்தியத்தை மீற மாட்டேன்னு சொல்லிட்டார். மீற முடியாது. அப்புறம் என்ன கூப்பிட்டு நீங்க எப்படியாவது ஐயா கிட்ட பேசணும் குடும்பமே பூரா சொன்னாங்க. நீங்க கேளுங்க, யாராவது மறுபடியும் சந்திச்சா கேளுங்க. நீங்க மருத்துவர் ஐயா கிட்ட, ஐயா எல்லாத்தையும் பதவிக்கு அனுப்புறீங்க, இவ்வளவு பெரிய இயக்கத்தை உருவாக்குனீங்க, நீங்க பதவிக்கு போகலன்னு சொல்றீங்க, உங்க குடும்பத்துல ஒருத்தராவது அமைச்சர் பதவிக்கு போகணும், அது படிச்சவர், மருத்துவம் படிச்சவர், இளைஞர், மத்திய அமைச்சராகணும்னு சொன்னோம். ரொம்ப கோபப்பட்டார். இப்படி தொடர்ந்து வார கணக்கில் பேசி கடைசியில குடும்பம்லாம் இருக்கிறான், நானும் பேசுறேன், ரொம்ப ஆத்திரப்பட்டார். இவ்வளவுதான் என்ன அவமானப்படுத்தினாரு, திட்டினாரு, கொச்சப்படுத்தினாரு. இல்லை மணி, இன்னொரு தடவை பேசி நான் பண்ண சத்தியத்தை சீர்குலைக்க கூடாது, நடக்கிறத வேற அப்படின்னு ரொம்ப காட்டமா கத்த ஆரம்பிச்சார். வீட்டுல அம்மா உட்பட எல்லாம் அவங்க பெண்கள்லாம் வெளியில வந்து பார்த்தாங்க. ஸ்ரீகாந்தி அம்மாவுக்கெல்லாம் தெரியும். பார்த்துட்டு அவ்வளோ ரெண்டு பேருக்கும் காரசாரமான வாக்குவாதம். அப்புறம் சொன்னாரு, நீ கட்சி தலைவருங்கிற திமிரில் பேசுற, நீயாச்சும் உன் கட்சி அடிச்சு கேட்டுக்கிட்டு நாசமா போங்க சொன்ன வார்த்தை எப்படி சொல்றேன் அப்படின்னு போய் போத்தி படுத்துட்டா. நான் சாப்பிடவே இல்லை. அப்புறம் கோபமா பேசினா 2 நாள் கழிச்சு கூப்பிட்டார். போனேன், போய் உட்காந்துட்டு இன்னொருத்தர் கூட வந்தாரு. மருத்துவர் அன்புமணி சொன்ன வார்த்தை, எங்க அப்பாவுக்கு அடுத்த மாதிரி உங்களை தான் நினைக்கிறேன், நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனா ஒருத்தர் இது கொஞ்சம் தடையா இருக்கிற மாதிரி தெரியுது, அவரையும் கூட்டிட்டு வச்சு பேசுங்க. அப்புறம் அவரு நானு எங்க ஐயா 3 பேரும் பேசணும். இப்ப அவரு கூட இருந்தவர் என்ன சொன்னாருன்னா, ஐயா சத்தியங்கிறது ரொம்ப முக்கியம் மனுஷனுக்கு, அதுலயும் இந்த சத்திரிய வம்சத்தினுடைய சத்தியம் மாறாதுங்கிறது கடந்த கால வரலாறுல சொல்லுது. நீங்க சத்திரிய வம்சத்துல பிறந்தவர், தலைவராக வேற இருக்கிறீங்க, நீங்க சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு சொன்னாரு. அப்ப அவர் சொன்னாரு, சரிதான் நீ சொல்றது, இந்த மணிக்கிட்ட சொல்லு அப்படின்னாரு. மணிதான் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னாரு. அது யாரு பேர் சொல்லுமா? சொல்லக்கூடாது, இது வரைக்கும் சொல்லல, நிறைய பேர்த்துக்கு தெரியும். அவரு எங்களோடு இருந்த மறைந்த மாவீரன் ஜே குரு, அவரு அதில் உறுதியா இருந்தார். அப்புறம் அதையும் தாண்டி அவர் சமாதானப்படுத்தி மற்றவங்களாம் சொல்லி மத்திய அமைச்சரா ஒத்துக்கு வச்சோம். மத்திய அமைச்சராகிறதுக்கு முன்னால அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால 6 மாசத்துக்கு முன்னாடியே எங்க மருத்துவரையா சொல்லிட்டார். எப்பவுமே ஆரம்ப காலத்துல கூட்டணி பேசுறது நான் தான் பேசுவோம். அது கலைஞர்கிட்டயா இருந்தாலும் சரி, புரட்சி தலைவிட்டா இருந்தாலும் சரி, நான் தான் பேசி ஒப்பந்தம்லாம் பேசி முடிச்சு கையெழுத்து போட்டுருவோம். அதுக்கு பிறகு மருத்துவரையா வருவாரு, எல்லாம் பண்ணிக்குவாங்க. அந்த தேர்தலை என்ன பேச சொன்னாரு. அப்புறம் பேசிய 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இது நடந்ததை சொல்லணும், சொல்லாம இருந்தா ஊர் உலகத்துக்கு தெரியாது. இது வரைக்கும் நான் வாய் திறந்து சொல்லலை, சொல்லக்கூடாது, சொல்றது நாகரிகமா இருக்காருன்னு அமைதி காத்தேன். அப்போ நானும் கலைஞரும் பேசி 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு முன்னால சொன்னாரு, மணி ஒரு மேலவை உறுப்பினர், இது மாநிலங்களவையில் ராஜ்யசபா உறுப்பினர் உங்களுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க, அது யாருன்னா நீங்க தான் போகணும் மணி அப்படின்னாரு. நான் சொன்னேன், 98ல எங்க ஐயா அமைச்சராகிறனார், எம்பி ஆகி தருமபுரியில் நிறுத்தி நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், தயவுசெய்து அந்த மாதிரிலாம் வேண்டாம்னா எங்க கட்சி தான் முடிவு பண்ண, எங்க மருத்துவரையா முடிவு, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. இல்லை, நீங்க தமிழ்நாட்டில் கட்சி வேலையை பார்க்கணுன்னு. அது இல்லை மணி, நீங்க எல்லாம் மூத்தோர் அவைங்கிறது அங்க போகணும், ஏன் வைகோல்லாம் போகலையா, நீங்க போகணும் கலைஞர் சொல்றாரு. அது வேண்டாண்ணா, நீங்க கொடுங்க, கையெழுத்து போடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி நீங்க தான் போகணும் மணின்னு சொல்லி வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி அப்போ நானும் அவரும் கையெழுத்து போட்டோம். எங்க மருத்துவரையாட்ட வந்து சொன்னோம், ஒரு ராஜ்யசபா கையெழுத்து ஆயிடுச்சுன்னு சொன்னோம். ரொம்ப கோவப்பட்டார். ராஜ்யசபா யாருக்கு, எதுக்கு? நம்ம அன்புமணி தான் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு ரொம்ப கடிஞ்சிக்கிட்டாரு. ஏன் சத்தியத்தை மீறுறீங்களே அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டார்.
இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டார். அந்த பேச்சுவார்த்தை 10 நாள் கழிச்சு வந்தார். ரொம்ப கைபேசியில் பேசி என் மேல ரொம்ப கோவப்பட்டார். பெரிய கூட்டணி உருவாக்குன்னு நினைக்கிறேன், இப்படியெல்லாம் பேசி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டீங்களே எங்கள் அப்பா கிட்ட ரொம்ப கோவப்பட்டார். இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்படின்னா அவரை மத்திய அமைச்சராக்கணும், ராஜ்யசபா உறுப்பினராக்கி அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இயக்கத்துக்காக, மருத்துவரையாவுக்காக, அன்புமணிக்காக நான் உழைச்சிட்டு வர்றேன். எங்க கட்சியில சரி, இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி கூட இருக்கிறவங்களும் சரி, மருத்துவர் ஐயா கூட இருக்கிறவங்களும் இந்த மூத்த நிர்வாகிகள் கேட்டீங்கன்னா எத்தனை முறை ஜெயிலுக்கு போனாங்கன்னு கேட்டா தெரியும். ஒரு முறை இல்லை, பல முறை ஜெயிலுக்கு போனோம், சிறைக்கு போனாங்க. மருத்துவர் ஐயாவும் சிறைக்கு போனாரு. ஆனா அன்புமணி எத்தனை முறை சிறைக்கு போனாரு? அதோட எங்க மருத்துவர் ஐயா கிட்ட வந்து மூத்த நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற முக்கிய நிர்வாகிகள்லாம் பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, ஐயா இந்த வார்த்தை சொன்ன வார்த்தையை விட சின்னையாவை எங்க மாவட்டத்துக்கு வர சொல்லுங்க, வெளியில வர சொல்லுங்க, வெளியில யாரையும் பார்க்கவே முடியல, வீட்டுக்கு போனாலும் பார்க்க முடியல, கைபேசியில தொலைபேசியில பேசுறாலும் பேச முடியல, பார்க்க முடியல, அனுப்பிச்சு விட்டாதான் கட்சி வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு. நீங்க எங்க மருத்துவரையாவுக்கு எனக்கு என்ன நல்ல மனசு இருந்தா இதை செய்வீங்கன்னு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்கத்துக்கு அவர் தலைவராக இருந்தாரு. இளைஞர் சங்கம், இளம்பெண்கள் சங்கம், மகளிர் சங்கம், பல அமைப்புகள் இருக்குது. அதுல இந்த இளைய தலைமுறையினர் மத்தியில அவருக்கு ஒரு செல்வாக்கு அதிகமாகணும். மருத்துவர் அன்புமணி மிகப்பெரிய ஒரு சக்தியை வளரணும்னு சொல்லி நானும் மருத்துவர் ஐயாவும் பேசணும். மருத்துவர் ஐயா பேசி மணி நல்ல திட்டமாக கொண்டு வருவோம்னு சொல்லி அன்புமணி தம்பிகள் படை, அன்புமணி தங்கைகள் படை அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு கிராம அளவில், மாவட்டம், ஒன்றிய, நகரம், பேரூர், கிராம அளவில் கொண்டு போய் அன்புமணிக்கு செல்வாக்கு வளர்க்கணும் அப்படின்லாம் சொல்லி ஐயாவை நானும் சேர்ந்து பண்ணோம். இந்த அமைப்பு பண்ணிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சட்டமன்ற தொகுதியில 3 இடத்துல 2 இடத்துலயும் கூட்டம் பண்ணுவாங்கன்னா தேதி கொடுக்க மாட்டார், வரமாட்டார், மக்களை சந்திக்க மாட்டார். இப்படி அவரை வளர்த்த வேணுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்தோம். அதோட அவர் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கணும்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அந்த முதலமைச்சர் வேட்பாளருக்கு அறிவிச்ச அன்னைக்கு நடத்தின மாநாடு அவர் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் கொண்டு போய் நான் அறிமுகப்படுத்தினது, எல்லா இடத்துலையும் மாவட்டந்தோறும் மாநாடு, மண்டல மாநாடு, இப்படி எல்லாம் அவர் கொண்டு போனார். அப்படி எந்த கெடுதலும் மனசால கூட செய்யாத என்னை பார்த்து துரோகி, எங்க அப்பாவையும் என்னையும் பிரிச்சுட்டேன்னு சொல்றாரு. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நினைச்சு பாருங்க. நான் அப்படி ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தா நமக்கு மனசு வலிக்காது. எவ்வளவு மனசாட்சி இல்லாத பேசுறாரு. சரி, அப்பாவையும் மகனையும் யாராலையும் பிரிக்க முடியுமா? சரி, மருத்துவர் ஐயா கிட்ட நீங்க உங்க மகன் அன்புமணியை பார்க்காதீங்கன்னு பிரிச்சு அவர்கிட்ட சொல்ல முடியுமா? சொல்லக்கூடிய மனசுதான் எனக்கு இருக்குமா? சொன்னா கேட்பாரா? சரி, மருத்துவர் அன்புமணி போய் பார்த்தா நீ அப்பாவை பார்க்காதீங்க, நீங்க தடையா இருங்க அப்படின்னு சொன்னா அவர் தான் கேட்பாரா? நான் பல தடவை இதை சொல்லிட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிக்கும் தீர்வுக்கும் இது தீர்வு காணும்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினாதான் தீர்வு ஏற்படும். இல்லைன்னா ஒரு தவிர்க்க முடியாத சக்தியை பலமான கட்சியா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி பிளவுபட்டா எப்படி பலமான கட்சியா இருக்க முடியும்? தேர்தலில் என்ன நிலைமை ஏற்படும்? மருத்துவரையா எவ்வளவு அவமானப்படுத்துறாரு. இன்னைக்கு ஐயா அப்படின்னு சொல்றாரு, குலசாமின்னு சொல்றாரு, ஜி.கே.மணி தான் கெடுத்துட்டான், பொய் பொய்யா பேசுறான் அப்படின்னு சொல்றாரு. ஒரு காரணம் உண்டு, அவர் சொல்றதுல ஒரு காரணம் உண்டு. அது என் மனசாட்சி சொல்லுது, எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்னா, நான் மருத்துவரையா கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். மருத்துவரையா கூட இருந்து செயல்படுறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் மருத்துவர் அன்புமணி என்ன இப்படி எல்லாம் வசைப்பாடுறாரு. அவர் எப்படி அவமானப்படுத்தினார் உங்களுக்கு தெரியும். ஒரு பொதுக்குழுவுல அவருடைய அக்கா மகன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக அறிவிக்கிறார். அப்ப போட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எப்படிலாம் என்ன நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அது வீட்டுக்குள்ள பேச வேண்டியது, பொது வெளியில பேசுறது. நான் பனையூர்ல அலுவலகம் துவங்கிட்டேன், நீங்க அங்க வாங்க என்ன சந்திங்க. அப்ப என்ன இதுல இருந்து தெரியுது? ஐயா கிட்ட இருந்து கட்சியை பிரிச்சு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறார். அதோட எங்க மருத்துவரையா இந்த சம்பவம்லாம் நேற்றுக்கு இன்னைக்கு நடக்கல, ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கிறது. எங்க முக்கிய நிர்வாகிகள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், மூத்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு ஐயா ரொம்ப கண்கலங்கி பேசுவார். அன்புமணி கிட்ட சொல்லுங்க, கூட இணைஞ்சு பண்ண சொல்லுங்க, நீங்க எல்லாம் போய் சொன்னா பல முறை நேரில் போய் பேசணும். தோட்டத்துக்கு வர சொல்லி, தைலாபுரம் தோட்டத்துக்கு வர சொல்லி பேசினேன். அது நிறைய சம்பவங்கள். ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்றேன். எங்க இயக்கத்துல ரொம்ப வயது மூத்த தலைவர் மூத்த அருள்மொழி, இன்னைக்கு வன்னியர் சங்க தலைவர். அவரு நாங்கெல்லாம் ஒரே வயசு, அவருக்கு எனக்கும் ஒரே வயசு. பேராசிரியர் தீரன் முன்னாள் தலைவர் உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் கலந்துட்டாங்க. அப்போ ஒன்றும் சொல்ல, பூத்த அருள்மொழி சொன்னாரு, ஏங்க நீங்க தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் இல்லை தமிழ்நாடு முழுக்க வாங்க, நீங்க வரணும் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க, அப்பதான் கட்சி வளரும் அப்படின்னு சொன்னாரு. உடனே எந்திரிச்சு சீர்னார் பாருங்க. பேசாம அவர் வாயை மூடிட்டு ஒருத்தருமே பேசல. ஏதாவது நல்லது சொன்னா அவரால் தாங்க முடியாது, பொறுத்துக்க முடியாது, அவ்வளவு இது பண்ணுவாரு. நாங்க எங்களுக்குள்ள பேசுவோம். என்ன பேசுவோம்னா, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, ராஜாவுடைய மகன் எப்படி இருப்பாங்க? எங்க மருத்துவர் ஐயா ஒரு ராஜா மாதிரி நாங்கெல்லாம் பார்க்குறோம். அவர் மகன் ஒரு கண்ணுக்குட்டி, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி ஓட விளையாடும், நம்ம பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும், எட்டி உதைக்கும் சீறி பாயும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எவ்வளோ பிரச்சனை இல்லை. நான் இன்னும் மனசு விட்டு சொல்றேன், மருத்துவரையா கிட்ட கடந்த 4 மாசமா நான் வாங்கிக்கிட்ட அவமானங்கள் திட்டு கொஞ்சம் இல்லை. மருத்துவர் ஐயா மேல கோவப்பட்டது. என்ன கோவம்னு சொன்னா, ஐயா அவசரப்படாதீங்க ஐயா, கொஞ்சம் பொறுங்க ஐயா, பார்க்கலாங்க, எல்லாம் சரியா போயிடும்னா ரொம்ப கோவப்படுவார். என்ன அசிங்க அசிங்கமா.